This video sponsored by Gen Review. Hi friends, welcome to Dheju kutty channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்மீக பயணம் தான் போக போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இப்போ திருவண்ணாமலைக்கு நம்ம வந்திருக்கோம். திருவண்ணாமலையில் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து அவுட்டர் சைடு திருவண்ணாமலையை பாருங்கள். திருவண்ணாமலை, நெக்ஸ்ட் வந்து திருப்பதி, அப்புறம் பெரியபாளையம் பாளையத்தம்மன் கோயிலுக்கு போகிறோம். அப்புறம் குபேரர் கோயிலுக்கு போக போகிறோம். நெக்ஸ்ட்டு கருமாரியம்மன் கோயில். ஒரு ஆன்மீக பயணம் தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எங்கள் கூட நீங்களும் சுற்றி பார்க்கலாம். ஃபுல்லாக வந்து இந்த ஊர் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மா இருக்காங்க இல்லையா, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி க்ரௌடு தான் நாங்கள் போகிற அன்றைக்கி 7 மணிக்கு வந்து லைனில் நின்று, 7 மணி சாரி 6 மணியே இருக்கும். 6 மணிலேருந்து 10 மணி 10:30 மணி வரைக்கும் லைன்லேயே வெயிட் பண்ணி தான் நாங்கள் சாமியே பார்த்தோம். ரொம்ப க்ரௌடு. சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துகிட்ருக்கோம் இப்போது. நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாமி உள்ள அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க, பார்த்துட்டு வந்தாச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம திருப்பதிக்கு தான் வந்து கிளம்புறோம். ஓகே,
ஹாய், எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதியில இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ கூட்டம் பாருங்க. திருப்பதிக்கு வந்துட்டோம், சாமியும் பார்த்தாச்சு.
நம்ம இந்த இடத்துல நின்று பார்க்கும்போது 4 பக்கமும் 4 கோபுரம் தெரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த பக்கம் எந்த பக்கம் 4 பக்கமும் கோபுரத்தை வந்து இங்கேருந்தே கோபுர தரிசனம் நம்ம செஞ்சுக்கலாம். இங்கே ஒரு ஆஞ்சநேயர் இருக்காங்க, ஸ்பெஷலாக இருக்காங்க. அவங்கள வந்து நைட்டு அங்கே உள்ள மூலாஸ்தானத்தை பார்த்தாச்சு. காலையில் வந்தால் அவரை பார்த்தோம். இங்கே பெருமாள் அலங்கரித்து வச்சுருந்தாங்க. அவர் கூட நாங்கள் சேர்ந்து ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாச்சு. தேஜுக்கு மொட்டையை போட்டாச்சு பாருங்கள். தேஜு மொட்டையோடு இருக்காங்க. மொட்டையை போட்டு அடுத்தது நம்ம கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் ஊருக்கு. இந்த ஊர் பார்த்திங்கன்னா பாளையத்தம்மன், பெரிய பாளையம் பாளையத்தம்மன் இருக்காங்க. அம்மன் அழகாக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ள ரொம்ப பெரிய முகம், சூப்பராக இருந்தாங்க, அம்சமாக அழகாக இருந்தாங்க. அவங்கள போய் உள்ளே போய் பார்க்குறோம். பார்க்கறதுக்காக நம்ம உட்காந்துட்ருக்கோம், வெயிட்டிங்கில் இருக்கோம். இதுக்கப்புறம் போயிட்டு உள்ளே போய் நம்ம சாமி பார்க்க வேண்டியதான். உள்ளெல்லாம் போய் வீடியோ எடுக்க முடியாது, அவுட்டரில் மட்டும்தான் எடுக்க முடியும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் வந்து இந்த கோயிலுக்கு போய் விசிட் பண்ணிவிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக இருக்காங்க அம்மன், சூப்பராக இருக்காங்க. வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் போயிட்டு வாங்க. நம்ம நெக்ஸ்ட்டு ஊருக்கு வந்து காளஹஸ்தி போகலாம்.
காரில் போயிட்டு அவங்க போய் கூப்பிட்டு வர போகிறாங்க.
காளஹஸ்தி கோயில் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குபேரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், மேலே 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா ஃபுல்லாக அப்படியே லைனாக போட்டு கட்டி வச்சுருக்காங்க. பட் ஃபுல்லாக ஃபோட்டோ நம்மளால் எடுக்க முடியல, திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு பயந்துட்டு எடுக்கலை. ஃபைனலாக நம்ம கருமாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நடக்குது. அதுவும் உள்ளே போய் நம்ம சாமி எடுக்க முடியல. அவுட்டரில் ஒரு சாமி எடுத்து வச்சுருந்தாங்க. அவங்கள கும்பிட்டுட்டு நம்ம கிளம்பிட்டோம் friends. Okay, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.